அனைவருக்கும் வணக்கம். நான் செந்தில்குமார், Black Senthil அப்படின்னு யூடியூப் சேனல். இதை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற திருத்தலங்களுக்கு செல்லும்போது நான் வீடியோ பதிவிடுறதுக்கு மிகவும் ஒரு ஆர்வமாக இருக்கிறேன். இந்த திருக்கோயில் அப்படின்னு சொன்னால் மதுரை மாவட்டத்தில் வாடிப்பட்டி வட்டம் சோழவந்தான் அருகே உள்ள இந்த திருவேடகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திருக்கோயில் வந்து மிகவும் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கோயில். இது மதுரை மாவட்டத்தில் மிகவும் ஒரு பழமை வாய்ந்த கோயில் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த கோயில், இந்த சோழவந்தான் செல்லக்கூடிய கோயில் வெளிப்புறம் பார்க்கும்போது கோயில் மாதிரியே அதிக அளவில் தெரியக்கூடிய வாய்ப்பு இல்லைன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் உள்ளே வந்து பார்க்கும்போது மிக கடல் அளவு போன்ற ஒரு இடங்கள் வந்து இருக்குது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கோயில் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோயிலோட அழகுன்னு பார்த்தீங்கன்னா மிக ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. ஒரு ரம்மியமான இந்த அழகை காண்கிறதுக்குன்னே நம்ம காலையில் வரலாம். அந்த அளவுக்கு ஒரு மிக பிரம்மாண்டமான இந்த கோயில் வந்து, இந்த கோயிலை பற்றி சிறப்புகள் நிறையா இருக்குது. அதை வந்து இந்த ஊர் சொல்கிறத விட இந்த போதகர் மற்றும் இந்த நிர்வாகியில் இருக்கவங்ககிட்டயே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் அதை பார்க்கும்போது எனக்கு வந்து நாம் பெற்ற இன்பம் வையகம் பெருகட்டும்னு அடிக்கடி சொல்கிற மாதிரி நம்ம நல்ல விஷயத்தை கற்றுக்கிட்டோம்னா அதை 4 பேர்த்துக்கு சொல்லலாம் அப்படின்ற அடிப்படையில் இந்த கோயிலை பற்றி அந்த போதகர்கிட்டையும் அந்த நிர்வாகிகிட்டையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி கோயில் தலங்களை வந்து மிகவும் ஒரு பழமை வாய்ந்த கோயில்களை பார்த்தீங்கன்னா இந்த திருக்கோயிலில் இருக்கக்கூடிய போதகர் அர்ஜுனன், பழனிச்செல்வம், முருகேசன் இவங்க 3 பேருமே வந்து இன்னைக்கு எனக்கு ஒரு மிக ஒரு முக்கியமான ஒரு இந்த கோயிலுக்கு எனக்கு பெர்மிஷன் வாங்கி கொடுத்து இந்த வீடியோவை நீங்கள் எடுங்க அப்படின்னு எனக்கு அனுமதி வாங்கி கொடுத்தாங்க. அவங்களுக்கு ஒரு நன்றி. இது போன்ற அனுமதி பெற்றால் தான் வீடியோவை எடுக்க முடியும். அந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு. மிகவும் மகிழ்ச்சி.
சிற்றம்பலம். இக்கோயில் திருவேடகம். இது மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் அருகில் உள்ளது. சோழவந்தான் அருகில் திருத்தலமானது உள்ளது. பாண்டி 14 பாடல் பெற்ற தலத்தில் பாண்டி 14இல் ஒரு தலமாகும். இக்கோயிலின் வரலாறு 7ஆம் நூற்றாண்டு காலத்தில் சமணர்கள் அதிகமாக வாழும் காலகட்டங்களில் மதுரை எம்பதியிலே பூஜை வழிபாடுகளும் எதுவும் நடக்காமல் இருந்த காலகட்டத்தில் சம்பந்தர் திருமறை காட்டில் வந்து கதவு திறக்க அடைக்க பாடினார். அப்பொழுது மங்கையர்க்கரசியார் இங்கு சைவம் மிகவும் வழிபாடு இல்லாமல் இருப்பதால் திருஞான சம்பந்தரை அழைத்து வருமாறு குலச்சிறை நாயனாருக்கு வேண்ட குலச்சிறை நாயனார் சென்று திருஞான சம்பந்தரை மதுரையம்பதிக்கு வருமாறு இங்கே சைவ வழிபாடுகளும் இறை வழிபாடுகளும் குறைந்திருக்கிறது, சமணர்கள் அதிகமாக இருக்கிறார்கள், இங்கு ஒன்றும் செய்ய முடியவில்லை என்று வேண்ட அதற்கு சம்பந்தர் அங்கிருந்து மதுரையம்பதிக்கு வருகிறார். மதுரையம்பதியிலே தங்கும் போது அப்பொழுது மன்னனின் அதாவது சதி செயலாக சமணர்கள் சம்பந்தர் தங்கிய மடத்தில் தீ வைக்க அப்பொழுது சம்பந்தர் வந்து பையவே சென்று பாண்டியர்க்காக, ஏனென்றால் இது சமணர்கள் செய்யவில்லை, பாண்டிய மன்னனின் ஆணைக்கு இணங்க சமணர்கள் செய்த காரியமாக இருப்பினும் ஆணையிட்டது மன்னன் என்பதால் சம்பந்தர் பைய சென்று பாண்டியர்க்காகவே என்னும் பதியத்தை பாடி அது ஒரு வெப்பு நோயாக பாண்டிய மன்னனை பற்ற அதை தீர்க்க சமணர்களால் முடியவில்லை. அப்பொழுது சம்பந்தரை அழைத்து வந்து நோயை தீர்க்குமாறு மங்கையர்க்கரசியார் குலச்சிறை நாயனாரிடம் கூறி அழைத்து வர சொல்லி வேண்டினார். அப்பொழுது பாண்டிய மன்னனிடம் சென்று மந்திரமாவது என்னும் பதியத்தை பாடி அப்படி வெப்பு நோயை நீக்குகிறார். வெப்பு நோய் நீங்கியும் சமணர்களுடைய திருப்திக்காக வாங்க நாம ஒரு வாதம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்க அனல்வாதம் என்னும் ஒரு வாதம் நடக்க அப்பொழுது சமணர்களுடைய வேத மந்திரங்களானது ஒரு நெருப்பாக மூட்டி அதில் போட சம்பந்தர் பாடிய பாடலையும் போட அப்பொழுது சமணர்கள் பாடிய அந்த ஏடானது எரிந்து போக சம்பந்தர் பாடிய அந்த ஏடானது அங்கு எரியாமலும் அப்படியே இருக்க அதில் வெற்றி கொள்கிறார். அப்பொழுது அவ்வாதத்தில் திருப்தி அடையாத சமணர்கள் மறுபடியும் புனல்வாதம் செய்வதாக அழைக்க அப்பொழுது வைகை ஆற்றின் அருகிலே சென்று வைகை ஆற்றிலே போட அது இயல்பாக அடித்து சென்றால் அது பொய் சமயம் என்றும் அதை எதிர்த்து சென்றால் அது மெய்ச்சமயம் என்றும் மன்னனிடம் கூறி அந்த போட்டியானது நடைபெற்றது அவ்விடத்தில். அப்பொழுது சமணர்கள் போட்ட ஏடானது வைகை ஆற்றிலே அடித்துச் செல்லப்பட்டது. சம்பந்தர் போட்ட ஏடானது அங்கிருந்து எதிர்த்து இத்திருத்தலமான திருவேடகத்தில் வந்து தங்கியது. அதில் ஏடப்பட்ட அந்த வன்னியும் மத்தமும் என்னும் பதியத்தை பாடி அவர்களோட அந்த ஏடானது எதிர்த்து இந்த திருவேடகம் என்ற திருத்தலத்தில் வந்து தங்கியது. அப்பொழுது அந்த ஏடானது எப்படி எதிர்த்து சென்றது, பட் எங்கே இருக்கிறது என்று ஒரு குழப்பம் வர அப்ப குலச்சிறை நாயனார் அங்கிருந்து குதிரையிலே வந்து இவ்வேடானதை எடுத்து கொண்டு போய் மன்னனிடம் நிரூபிக்கிறார். அப்பொழுது சைவத்தை நிலைநாட்டிய ஒரு திருத்தலமானது இந்த திருவேடகம்.
இந்த ஊரினுடைய முதல் முக்கியமான ஒரு வரலாறு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஊர்ல யாரா இருந்தாலும் காலணி அணியக்கூடாது. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அடிக்கொரு கூலையும் ஜானுக்கொரு லிங்கமும் இருந்ததாக ஒரு ஐதீகம். அதனால அவங்களை நம்ம மிதிச்சு போகக்கூடாதுன்றதுக்காக அந்த காலத்துல இருந்தே இதை நாங்கள் கடைப்பிடிச்சு வரோம். இன்னமும் ஒரு சிலர் நாங்கள் காலணி அணியாமையும் இருக்கோம். இங்க
வைகை நதி வந்து இந்த திருத்தலத்துல தென்படக்கில் ஓடிக்கிட்டு இருக்கு.
இந்த ஊர்ல வந்து தென்வடலா ஓடக்கூடிய, காசிக்கு அடுத்து தென்வடலா ஓடக்கூடிய நதி வைகை நதி. எங்க திருவேடகம் ஒரு 2 கிலோமீட்டர் மட்டும், பாக்கி மறுபடியும் கிழமையில ஓடும். அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஸ்தலம் அது. அடுத்தபடியாக ஓதுவார் ஐயா அவர்கள்.
கோயில்
திருவேடகம்.
இந்த ஏடு தங்கியதற்காக திருஞான சம்பந்தர் பாடிய திருப்பதிகமானது பாடுகிறேன் அடியேன். திருச்சிற்றம்பலம். வன்னியும் மத்தமும் மதி போதியே சடையினன் பொன்னியல் திருவடி புதுமலர் அவை கொடு மன்னிய மறையவர் வழிபட அடியவர் இன்னிசை பாடலார் ஏடகத்து ஒருவனே கோடு சந்தன மகிழ் கொண்டொளி வைகை நீர் ஏடு செந்தனை தரும் ஏடகத்து ஒருவனை நாடு தென் புகலியுள் ஞான சம்பந்தன பாடல் பத்திவை வல்லார்க்கு இல்லையாம் பாவமே. சிவா திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். இத்திருத்தலத்தின் சிறப்பானது திருவேடகத்தில் திருமணமாகாத ஆண்கள் பெண்கள் சாமியிடம் மாலை மாற்றி சென்றால் 48 நாளில் கண்டிப்பாக திருமணம் நடைபெறும். ஏடகநாதர் திருவருளால் இது நிச்சயம் நடக்கும். நிறைய நடந்திருக்கிறது. அடியேன் அனுபவத்தில் நிறைய பார்த்துருக்கேன். இந்த கோயிலோட தனி சிறப்பானது திருமணமாகாத ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் சாமியிடம் ஒரு முறை மாலை மாற்றி சென்றால் நிச்சயம் 48 நாளில் திருமணம் நடக்கும். அது ஒன்று உண்டு. அம்பாளுக்கு இங்கே ஒரு தனி விசேஷம் என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா, நவராத்திரி காலங்களில் அம்பாளுக்கு தனி பூஜைகள் நடக்கும். அந்த 9 நாளும் அம்பாளுக்கு தனியாக தீபாராதனை, நைவேத்தியங்கள், அனைத்து விதமான விஷயங்களும் இங்கே உள்ள அறங்காவலர் மூலம் நல்லபடியாக நடைபெறும். அம்பாளை வந்து இதில் ஏலவார் கோயில்னு பேர் அம்பாளுக்கு. இதில் வந்து திருமுறை பாடல்களில் நிறைய நடக்குது.
ஆடி மாதம்
ஆடி மாத திருவிழாவும் நடக்கும். இந்த ஏட்டு திருவிழாவானது ஆவணி மாசமானது நடைபெறும்.
ஆவணி பௌர்ணமி.
அதில் ஆவணி பௌர்ணமிக்கு வைகை ஆற்றிலே இந்த விழாவானது ஒரு வரலாறாக இருப்பதால் அன்று ஒரு நாள் வந்து சாமிக்கு இந்த வைகை ஆற்றின் வடகரையிலே சென்று இந்த ஏட்டு திருவிழாவானது இங்கு நடைபெறும். அதிலே திரளான மக்கள் வந்து கலந்து கொள்வார்கள். அடியார்கள் வந்து நிறைய திருமுறை பாராயணம் செய்வார்கள். ஓதுவாராகிய நானும் அந்த வரலாறை சொல்லி அந்த திருமுறையை வைகை ஆற்றின் வடகரையிலே நின்று பாடுவேன். இக்கோயிலின் தனி சிறப்பானது இதெல்லாம்.
ஐயா, உங்களுடைய பேரு?
பேர் அடியன் பெயர் அர்ஜுனன் ஓதுவார்.
இங்கே பக்கத்துல தான் இருக்கீங்களா?
ஆமாங்க, அங்கேயே வீடு எடுத்து தங்கியிருக்கேன், இங்கேயே இருக்கேன். ஐயா.
கோயில் இந்த தலத்தில் வந்து முக்கியமானது வந்து என் பேர் முருகேசன், விவசாயம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கோயில் முக்கியமானது வந்து பௌர்ணமி முடிந்த 5ஆம் நாள் பஞ்சமி அன்னைக்கு வராகிக்கு ரொம்ப சிறப்பாக நடக்கும். எந்த ஒரு பிரச்சனைனாலும் வராகி ஒளிக்கு வந்து சேர்ந்து வேண்டிட்டு போனால் அது நிவர்த்தியாக ஆகும். அடுத்து அதே தேய்பிறை அஷ்டமி பௌர்ணமி முடிந்து 7ஆம் நாள் நடக்கும். அந்த அஷ்டமி தேய்பிறை அஷ்டமியில் இங்கு மேற்கு திரும்பி இருக்கிற பைரவருக்கு பல அபிஷேகம் நடக்கும். நீங்கள் என்ன நினைத்து வந்தாலும் அந்த காரியங்கள் வெற்றி அடையும். இக்கோயில் ரொம்ப ரொம்ப சிறப்பு என்றால் ரொம்ப அமைதியாக இருக்கும். இங்கு சுற்றுப்புற சூழ்நிலைகள் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ஸ்தலத்தில் நீங்கள் ஒரு வட்டம் வந்து பார்த்து போனீங்கன்னால் உங்களுக்கே அது நன்றாக புரியும். இந்த தலம் ஒரு அமைதியான தலம். இத்தலத்துக்கு நீங்கள் சிறப்பாக வந்து போய் வந்தால் உங்களுடைய அமைப்பு பூராமே எல்லாமே நல்ல முறைக்கு மாறும்.
திருத்தலத்திற்கு.